சிவமங்களம். அதாவது குருத்துவம். அந்த சொல் என்ன சொல்லுது? யார் குரு? குறியை குறித்து அறிவித்து பின் அடைவிக்க செய்து பின்பு ஆங்கும் இருப்பவன் சத்குரு. குறியை குறித்து அறிவித்து அறிவிக்கிறார், அடைவிக்க செய்து பின்பு ஆங்கும் இருப்பவன் சத்குரு. குறுக்குபவன் குரு மாமுனி அகத்தியன். அவன் தான் குருவுக்கெல்லாம் குரு. மூலன் இந்த புறம் அப்படின்னா அந்த பக்கத்து அவர் தான் குரு. ஆதி குடமுனி அங்குஷ்டமுனி சீர்தென் பொதியமுனி பல மறைட்டீர் குருமுனி குரு மாமுனி முனிக்கு அரசு விந்திய மசுரமலை நாச காரணர் ஞானம் எவர் பெறினும் காசாயம் குளிகை இவர் இவர் அலைகடலோ குருமுனியின் கையில் அடக்கம் குரு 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 சிற்குரு தம் நற்சீடர் தேரை ரசவாத விதிமீற இரு கூறாக்கி வீசிய பெரும் மூர்க்க முனி முனிமுனி மூத்த முனி தசமுகாசுர கர்வபங்கர் முற்றுயர் குருமுனி அகத்திய மாரிசி. ஆமா, அதுல அவருக்கு குருமுனின்னு ஒரு பேர் இருக்கு. குறுகி இருக்கிறவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அங்குஷ்ட முனின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதுல 100% என்னன்னா, உன்னை உன்பால் 100% குறுக்கி எவன் விடுகிறானோ அவன்தான் குரு. ஏன்னா நம்ம இந்த உடல் நம்ம சகத்துல நேரடியா தொடர்பு பெற்றது, அவ்வளவுதான். இதெல்லாம் நம்ம அங்கங்க கேட்டுக்கிட்டு இருக்கு, அங்கங்க போயிட்டு இருக்கு, பொறிகள் புலன்கள் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. அதாவது அததுவா செய்துட்டு இருக்கு. கண்ணு அது பாட்டுக்கு பார்க்குது, காது கேட்குது, சித்தம் எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கு, கருத்து எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கு. இப்படியே எல்லாம் அதது அததுவா கிடக்குது. இப்படியே இருந்து பழக்கப்பட்டு விட்ட நாம் ஒரு தீபம் ஏற்றும் பொழுது எத்திசையும் விளங்குகிறது, ஒரு சப்தத்தை செய்யும் போது எத்திசையும் விளங்குகிறது. அதே மாதிரி இந்த மனம் கொண்ட மனிதனும் எத்திசையும் விளங்குகிறான். சிதறுகிறவனா இருக்கான். சித்த சிதைவு நோய், நம்ம சித்த சிதறல்கள். ஏன்னா என்ன கடலன் அப்படின்னா மனம்னா மனம் அடித்தரை கரை அறுத்த ஒரு கடல். அதுல இந்த என்ன கீற்றுகளா சித்த கீற்றுகளா இருக்கு. அதனாலதான் ஒரு ஸ்திரமா ஒரு மனிதனால எதுலையும் நிற்க முடியலன்னு சொல்றேன். அதை அவனுக்குள்ளார நிலை நிறுத்துவதற்கு உதவி செய்பவன், உள்ள அழைத்து செல்பவன் தான் சத்குரு.
குரு.
அவ்வளவுதான். குறுக்குபவன் அவன் யாருன்னா நீ என்ன அறிந்து வைத்திருக்கியோ அதை சொல்ல வந்து வரல, அதை தெரிஞ்சுக்கணும். கல்லாலின் புடையமந்து நான்மறை ஆறு அங்கமுதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கு இறந்த புரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இரண்டதனை இரண்டபடி இரண்டு காட்டிச் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவட்டொடக்கை வெல்வான். இதுதான் குரு தத்துவம்.
இந்த சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இவர்கள் வந்து வாணியின் புதல்வர்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு வேதம், ஒரு வேதம் உருதரித்து வந்தா எப்படியோ அந்த நால்வரும் அவங்க தான். ஆனா அவங்கெல்லாம் நான் மறை ஆறு அங்க முதற் கற்ற கேள்வி வல்லார்கள். அவங்க என்ன கத்து வச்சிருக்காங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கு கத்து வச்சிருக்காங்க. இவ்வளவுதான். இங்கு கேள்விகள் கோடி, இங்க அடங்கல் தான் முக்கியம். அப்படியே மேல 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 மேலன்னு கூட்டிட்டு போறதுக்கு எவ்வளவோ இருக்கு. ஆனா அங்க உள்ள அழைத்து செல்றது யார்? அதுதான் சத்குருன்னு சொல்றது. அப்ப இவர்கள் உச்சபட்ச அந்த குழப்பத்துல அந்த நிலைப்பாட்டுல இருக்கும் பொழுதுதான் நம்ம ஐயா வருகிறார். தட்சிணாமூர்த்தி, வடபால் இருந்து மறையோதும் பரமன். அவர் எங்க இருந்து மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி அப்படின்னு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவர்கள் மறை சார்ந்தவர்கள். அவர் எடுக்கிற முதல் பாடமே மறைக்கு அப்பாலாய்,
மறைக்கப்பட்டதுக்கு அப்பாலாய்,
மறைக்கு அப்பால் எடுக்கிறார். மறைகளில் சொல்லப்படாததை எடுக்கிறார்.
எடுக்கிறார்.
ஏன்னா உன் அறிவு ஒரு எல்லையில இருக்கு, நீ இதே கிணத்து தவளை மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க. இது இல்ல, அது வேற. இங்க கேள்வி கேட்கறதுல என்ன இருக்கு? இங்க யார் இருக்கா கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு? பதில்ங்கிறது பதில் இல்ல, பதி. உனக்கு புரியும். ஏன்னா நீ யாருன்னு உனக்கு தெரியணும். இங்க எல்லாம் ஒரே மூலப்பொருளால செய்ய மண் ஒன்றுதான் பல நற்கலன் ஆகிடும். உள் நின்ற யோனிகட்கெல்லாம் இறைவனை கண் ஒன்றுதான் பல காணும் தனைக்கான அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. காணும் கண் தனைக்கான அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. எந்த கண் எல்லாவற்றையும் காட்டினதோ இறுதி வரை அது தன்னை காட்டவே இல்லை. இவ்வளவுதான் இறைவன். அதான் கண் மணீசன் சொல்றது. அப்ப இங்க நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய பொருள்கள் நிறைய இருக்கு. நீ என்னவா கருதி இருக்க? இங்க இதெல்லாம் இந்த வேதம் எதற்கு சொல்லப்பட்டது? ஒரு மனிதனை மனிதனுடைய மனிதனா ஆக்குவதற்காக அங்கு வைக்கப்பட்டிருப்பது, அவ்வளவுதான். ஏன்னா நீ யாரு? இந்த கேள்வியினோட முடிவுல ஒருத்தன் இருப்பான், அவனை தவிர இங்க யாவரும் இல்லை. ஏகன் அநேகன், ஒரே விதை விளைஞ்சு கோடி விதைகளா கிடக்கு. இப்படிதான் இங்க கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். அப்ப நமக்கு சில புரிதல்கள் இருக்கணும். நீ யார்? நீ மனிதனென வைக்கப்பட்டிருக்கிறாய். புல்லு தாவரங்கள்னு சொல்லப்படுது, மிருகங்கள்னு சொல்லப்படுது, பறவைகள்னு சொல்லப்படுது. இந்த உயிர்களோடு உயிர்களா வாழ்ந்துகிட்டு இருக்க நீ அதுல ஒரு தூசு, அவ்வளவுதான். இன்னும் சொல்லப்போனா அதெல்லாம் இயற்கை சங்கிலியில தன்னுடைய கடமையை செய்யுது இந்த மனிதனை தவிர. மாறாக இந்த மனிதன் அவைகளை கெடுப்பவனா இருக்கிறான். இந்த நுண் நெகிழி குப்பைகள் இல்லாத இடமே இல்லை இந்த அண்டத்தில். குருதிகள் நுண் நெகிழி குப்பைகள்.
மண்ணில குப்பை, விண்ணில் குப்பை, கடல் அடியில் குப்பை, மண்ணில் குப்பை, மனந்தனில் குப்பை, சித்தத்திலும் குப்பை.
அதை எப்படி தெளிவுபடுத்துறது?
இதை முதல்ல நான் மனிதனில் வைக்கப்பட்டிருக்கிறேன், நீ யாருன்னு முதல்ல நீ புரிஞ்சுக்க. உன்னை யாரையும் மகானாவே சொல்லவே இல்லை. என் குருநாதன் நீ மனிதனா வாழ்ந்துட்டு வா, அவ்வளவுதான். உனக்குள்ள இருக்கிற மனிதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை விட புனிதமானது இந்த மண்ணில் ஒண்ணு இருக்குன்னு சொன்னா அதை நம்பவே நம்பாது. உனக்குள்ள ஒரு மனிதம்னு ஒண்ணு இருக்குல்ல, மனித தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை விட ஒரு புனிதமானது இங்க ஒண்ணு இருக்குன்னு நினைத்துக்கொள்ள. சத்தியம் சொல்கிறேன், நீ யாருன்னு முதல்ல படிச்சு. உனக்கு இதயம் இருக்கிறது, அது என்ன சொல்லுது? அது இதயம்தான் முதலில் தோன்றினது கருவே. ஆமா, அங்கிருந்து தான் அரண் துடி தோற்றம், அங்கிருந்து தான் தொடங்கினது. ஜீவன் இருக்கிற வரைக்கும் அங்க முதல் அடி அங்கதான் அடிக்கப்படுகிறது, அரண் துடி தோற்றம். அப்ப அது என்ன சொல்லுது? இதயம், இதையை இதம் செய்வதற்காக தான் அங்கு இதயம் வைக்கப்பட்டது. எல்லா மனித எல்லா ஜீவன்கள் இருக்கிற இதயம் வேற, ஓ இதயம் வேற. ஓ இதயம் இறங்கும், இதமா பார்க்கும், அதுக்கு என்ன இதம் செய்யணும்னு நினைக்கும். மன இதன் மனிதன். இங்கு இதம் தெரிந்த ஒரே உயிர் வர்க்கம் மனித குலம். இங்க என்னடா இதம் செய்யலாம்? எனக்கு நான் நினைச்சதை பேசுறதுல இல்ல, நான் பாட்டுக்கு கருதுனதை களத்துல காண்றது இல்ல. இங்க வேற ஒண்ணு இருக்கு, இங்க வேற ஒரு ஓட்டம் இருக்கு. ஆமா, இது இப்படிதான் போய்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இங்க நம்ம ஒரு மனித தன்மையோடு கூடின வாழ்வா இந்த ஜீவனுடைய வாழ்ந்ததின் பலனை நான் மட்டும் உண்டு வாழ்ந்துடாம என்னை சார்ந்து இருக்கிற எறும்பு முதல் யானை வரை எல்லாம் என் உறவு தான். இங்க இருக்கிற எல்லா மனிதன்லாம் என்னுடைய சகோதரர்கள். ஒரு சுவாச ஒரு காற்று கருவறையினும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள் நீங்களெல்லாம் உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள், பிராண பந்தத்தவர்கள், உயிர் வரையில் தொடர்பில் இருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டியவர்கள், ஒருவருக்காக ஒருவர் எதேச்சையாக ஏற்படுகின்ற துன்பத்தை தாங்க வேண்டியவர்கள். நான் வலி ஏற்காம நான் எப்படி வலிமை அடைய முடியும்? இங்க இது நம்ம திட்டமிட்டு செயல்படுற உலகம், இது விளைஞ்சு கிடக்கு. இங்க நாமே நம்ம மனதை கொண்டு நம்ம கடைபிடிக்கிற அந்த சத்திய தர்மம் கொண்டு கடைபிடிக்கிறது தான். ஐயா நல்லா தெரிஞ்சுக்கங்க, சத்தியம் சிவம் சுந்தரம்னா சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
இவ்வளவுதான். ஆனா இங்க சொல்லி இருக்கிறது மூணு. ஆனா மூலம் சத்தியம் மட்டும்தான். இதை நீ முடிக்காம அடுத்ததுக்கு அங்க போய் என்ன பண்ண போற? அதனாலதான் சத்தியங்கிறத சக்தின்னு வைத்தான். சத்தியத்திற்குள்ளதான் சத்தியம் இருக்கு, சத்தியத்துக்குள்ளதான் சக்தி இருக்கு. ஒரு ஒரு கடுகு அந்தரத்தில் நிற்க மறுக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். கோடி கோடி பிரம்மாண்ட லோகம், கோடி கோடி கோள்களுக்கு மத்தியில ஒரு சீர் பெரும் பேரியக்க நியமாய தத்துவம் தாங்கி இருக்கிறது சத்தியம். அதுக்கு சத்தியம்னு ஒரு பேர் இருக்கு, அவ்வளவுதான். அப்ப இங்க என்ன சொல்ல வர்றார் குருநாதர்?
குமரா நல்லா தெரிஞ்சுக்க, நீ தொழுகின்ற கடவுள் எல்லாம் உருவத்தில் தொழப்படுகின்ற கடவுளாய் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் இரண்டாம் தர கடவுளாய் இருக்கிறார்கள். தரத்துல ரெண்டாம் தரம், நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ம்.
நீங்க தொழுகின்றது எல்லாமே இரண்டாம் தரம். முதல் தரங்கிறது நான் சத்தியமா நடக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு. கடைபிடி இறைவன் ஒருவன் இருக்கிறான், அது சத்திய ஒழுக்கம் கான்.
ஓ.
அவன் தொழுகின்ற இறைவன்றவன் அவன் வேற, கடைபிடிக்கின்ற ஒண்ணுன்னு இருக்கு. ஏன்னா நம்ம அசத்திய லோகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க சத்தியன்னு சொல்லப்படுறவன் சத்தியன் இல்லை, அசத்தியன் சொல்றவன் அசத்தியன் இல்லை. ஏனெனில் ஒரு சத்தியன் இன்னொரு சத்தியனை சத்தியன் என்கிறான், ஒரு சத்தியன் இன்னொரு அசத்தியனை அசத்தியன் என்கிறான், ஒரு அசத்தியன் இன்னொரு அசத்தியனை சத்தியன் என்கிறான், ஒரு அசத்தியன் ஒரு சத்தியனை அசத்தியன் என்கிறான். அப்ப சத்தியன் சொல்ற சத்தியன் சத்தியன், சத்தியன் சொல்ற அசத்தியன் அசத்தியன், அசத்தியன் சொல்ற சத்தியன் அசத்தியன், அசத்தியன் சொல்ற அசத்தியன் சத்தியன்.
ம்.
நல்லவன் சொல்ற நல்லவன் நல்லவன், கெட்டவன் சொல்ற நல்லவன் கெட்டவன்.
அதான் பொருள்.
அப்ப இங்க நாளா விரிஞ்சு கிடக்கு குமரா.
ம்.
ஆமா, இப்ப நான் சத்தியன்னு நான் அவனை பின்பற்றி போயிட முடியுமா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சத்தியங்கிறது கடைபிடிக்கிறது. நம்ம பொய் பேர் வழிதான். பொடியேன் பல பொய்யே உரைப்பேணி குறிக்கொண்டீர் செடியார் பெண்ணிற் தென்பால் வெண்ணி நல்லூர் அருட்துறையுள் அப்படின்னு சொல்றாரு. அடிகேள் இறைவனை சொல்றார் சுந்தரமூர்த்தி நாயனார்.
ம்.
பொய்யே பொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொண்டீர் அப்படின்னா நம்ம பொய் தான் அது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நீ இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அசத்தியம் உனக்குள்ள இருக்கு. நீ எதையும் இங்க கத்துக்கிட்டு வரல. இது ஒரு குத்து மதிப்பான உலகம், அது பாட்டுக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்படியே இயற்கையோட இயற்கையா நம்ம பாட்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இவ்வளவுதான். நம்ம ஒரு சத்திய வாழ்வு, சத்திய நிலைப்பாடு நமக்கு யாரும் சொல்லித்தரப்படவே இல்லை. என் அத்துக்குள் நான் நாயகனாய் நின்று விடுதல், எந்த நாயகனையும் நான் துவேஷம் செய்யாது எனக்குள் நான் விட்டிருத்தல், என் வாழ்ந்ததின் பலனை சக சில ஜீவன்களுக்காகவாவது சித்தத்தால், காணலால், சொல்லால், செயலால் செய்திருக்க வேண்டும்.
ம். ம்.
இந்த அசத்தியத்திலிருந்து நம்மளை மீட்டுக்கிறதுங்கய்யா.
ஓ.
ஏன்னா நமக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாமே லாபம் வந்துச்சுன்னா எதுல வேணாலும் போ. கீழே வந்து கிடக்கிற அதிர்ஷ்டத்தை தேடுற இந்த உலகத்திட்ட போயிட்டு சத்தியத்தை போய் எப்படிங்க சொல்ல முடியும்?
கஷ்டமா இருக்கு.
அதிர்ஷ்டத்தை விரும்புறவன் நாளைக்கு பறிப்பான், வாய்ப்பு கிடைக்கும் போது குற்றம் செய்வான். இப்படியே விழித்திருக்கிற விலங்காவே இருந்தா அது அல்ல.
ம்.
சத்தியம் உனக்கு எப்போ தோன்றுனா போதும் என்ற மனம் தோன்றின பின்புதான் சத்தியம் தோன்றும். இந்த உலகத்துல தரித்திரன் யார்? பேராசை கொண்டவன் பெரும் தரித்திரன் என அழைக்கப்படுகிறான். செல்வந்தன் இங்க இருக்கிற இந்த காகித அலங்கார இந்த மண் குப்பைகளால் தீர்மானிக்கப்படுவதில்லை குமரா. அது தேவை சார்ந்த விஷயம்.
ம். ம். ம்.
ஆமா, தேவை உடையவன் ஏழை, தன்னிறைவுடையவன் தான் பெரும் செல்வந்தன். இங்க நீ என்ன கேட்டாலும் உனக்கு இப்ப நீ இன்னைக்கு ஒரு நிலையை அடைஞ்சிருப்பில்ல, நீ தொடங்குனப்ப பாரு, இந்த விளையாட்டை தொடங்கும் போது பாரு, இன்னைக்கு நீ அடைஞ்சிருக்க நிலையே கிட்டத்தட்ட ஒரு நிலை தான் இருக்கும்.
எஸ்.
ஆனா இன்னும் அந்த நிலையை எதிர்பார்க்கிறது, அந்த பயணம் நிற்கவே இல்லை பாரு. ஏன் அது அடங்க மறுக்குது?
அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர். நமக்குள்ளார முதல்ல அடங்கணும். அடங்க வைக்கிறது தான் சத்தியம்.
அதுதான் முதல்ல சொன்னீங்க, தனக்குள்ள அடங்கணும் அப்படின்னு.
ஆமா ஆமா, அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர். இங்க நம்ம ஒரு பெரிய ஒரு அற்பங்கயா.
ம். ம்.
ஊத்தை சடலம் உப்பிட்ட பாண்டம் பிடித்து பிடித்தால் பிடி சாம்பலுக்காக அது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பொய்யடா. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு நொடியில் பிடி சாம்பல் அவர் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கு, காதர்ந்த ஊசியும் வாராது கான் கடைவழிக்கு. காற்று கதவடைத்தால் 4 நாள்கில் நாற்றம் பிடித்த தேகமடா இது. இடுகாட்டு இடுபொருள், சுடுகாட்டு சுடுபொருள், சரீரம் இருக்கும் சரீரம், உதிர இருக்கும் உதிரக்காடு. நாற்றக்குடிக்கு நட நல்ல முகவரி அப்படின்னு சொல்லுவோம். உடல் என்ற நாற்றக்குடிடா. அந்த நறு மனம் மிகு மனமுடைய உயிர் இருக்கும் வரை அது ஒளிர்கிறது, மிளிர்கிறது, மணக்கிறது. அது போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அதனுடைய யதார்த்தம் தெரியுது பாரு.
ம். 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 ம்.
இந்த தன்மை உயிர் மயன்ன்றது நீ எப்போ உணர போற? நீ உயிர் மயன்றதை உணராம இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம்.
இதுதான் அங்க நிலைப்பாடு. அப்ப நம்ம அறிந்து கொள்ள வேண்டியதை அறிஞ்சுக்கணும், சத்தியத்தை அறிஞ்சுக்கணும், மனிதத்தை அறிஞ்சுக்கணும். நம்மளால இந்த பலன் இந்த சக ஜீவனுக்கு கிடைக்கணுன்றதுல நம்ம உறுதியா இருந்துக்கணும். இந்த வாழ்வை வாழ்ந்து முடிச்சிடுறது தான் மனித வாழ்வு, ஞான வாழ்வு. இந்த சக ஜீவனுக்கு பலனுடைய ஒரு வாழ்வு, அவ்வளவுதான். ஏன்னா நமக்கு உயிர் மயன்னு சொல்லிட்டான். நல்லா சொல்லுங்க, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. இது சத்தியம்.
ஆமா.
சர்வமும் சிவமயம், எல்லாம் அவன் வசம், அவ்வளவுதான். இப்ப இந்த புவியினுடைய எல்லா கணக்குகளும் எழுதி முடித்து மூடி வைக்கப்பட்ட மாய புதினங்கள் என மூடப்பட்டிருக்கிறது. இந்த அண்டத்தோட வரலாறு எழுதி முடிச்சாச்சு.
ம்.
ஆமா, இது ஒரு கண்டருத்ரனுடைய சாம்பல் துகள்கள் தான் இங்க உயிர் பெற்றிருக்கு. தணலாரின மண், புகையாரின வான், அவ்வளவுதான். நம்ம பாட்டுக்கு ஏதோ அப்படியே நம்ம பாட்டுக்கு மண்ணில் உட்காந்துருக்கேன், 7 போகம் விளையிறது, 8 போகம் இல்லை. இது ஒரு அக்னி கடலில் பொருத்தப்பட்டிருக்கிறது.
ம்.
உன்னை கொல்றதுக்கு காலன் அங்கிருந்து வர வேண்டியதில்லை, இங்கிருந்து வருவான். நீ பாட்டுக்கு எதன் மேலே அப்படின்னா, இந்த வாழ்வு ஏதோ ஒரு இயற்கையினால், இயற்கை அருள் அலையினால் இதெல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த வாழ்வு வாழ்ந்துட்டு போகணும். வரமடா வையகம் வாழ்ந்துதான் பாரு, கொண்டாட கொடுத்த குவளையமடா இது. நீ உன் அத்தை தாண்டும் பொழுதுதான் சித்த அத்து, காணலத்து, சொல்லத்து, காயத்து, கர்மத்து, இந்த அத்துக்களை கடக்கும் பொழுதுதான் இந்த 1000 கேடுகள் வருகிறது. இந்த மனதை இந்த ஞானன்னு பெயரால இவங்க வைத்திருக்கிறது எல்லாமே கற்ற கேள்விகள் தான். நான் அற்றது ஒன்றுமே இல்லைன்னு முடிகிற இடத்துல அவன் தோன்றுவான். நான் இருக்கும் வரை அவன் வருவதில்லை. அவன் வந்தபின் எனக்குள் நான் எனும் எண்ணமும் தோன்றுவதில்லை. நான் ஏகன் ஏகத்தையே காணுகிறேன். அளவில் பெரிது. நான் அங்கே சிறிது நீர் வைத்திருக்கிறேன், கடல் நீர். அங்கு கடல் இருக்கு. இது ரெண்டும் வேற இல்லை, அளவு தான் பெருசு. இதால் ஆனதுதான் அது. இந்த ஆத்ம துளிகளால் ஆன்மா பேர் ஆத்ம துளி இப்படி ஒரு ஜாலத்தை விரும்பி இருக்கிறான். என்ன இந்த வாழ்வு, இந்த இப்படி எல்லாம் ஒரு கட்டமைப்பு வாழணும்னு எத்தனை கோடி ஆன்மாக்கள் விரும்பி தவம் பண்ணியிருக்கு. நல்லா சிந்திச்சு பாருங்க. அதுலேயும் நம்மளுடைய நம் தேசம் இறை தேசமே தான் சொல்றோம். அதனாலதான் இங்கு பெருசா அப்படின்னு இருக்க ஏதோ ஒரு சக்தி படைத்தவர்கள் அங்கே எல்லாம் அப்படி செலுத்துவாங்கன்னு சொல்றேன். தவ தேசம், தர்ம தேசம்னு சொல்றேன். இப்போ நம்ம முதல்ல சில புரிதல்களை புரிஞ்சுக்கணுங்க. அந்த புரிதலின் பெயரால தான் நமக்கு நம்ம இங்கே எதற்காக வந்திருக்கோம் அப்படின்ற கடமை புரியும்னு சொல்றேன். ஏன்னா உங்க பிறர் பார்க்க வாழணும், பிறருக்காக வாழணும், அவர்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இங்கே ஒருவரே இல்லைன்னு சொல்றோம். இங்க என்ன உத்தரவாதம் இருக்குங்கய்யா? மறுகணம் உத்தரவாதம் இருக்கா? நான் மனிதர்களுக்கு சொல்ல, இந்த மண்ணுக்கு சொல்றேன். விழி மூடி விழி திறக்கிறதுக்குள்ளார இந்த விபரீதங்களினுடைய எல்லை ஒரு சேர இந்த புவியில விளைந்துருன்னு சொல்றேன். அதனால இங்கு சத்திய பாடத்தை முதல்ல நம்ம பயிலணும். சத்திய பாடத்துல நம்ம வந்து தேர்ச்சி அடையாம எந்த இறைவனையும் அடைய முடியாது. சத்தியம் தவிர இருப்பது அனைத்தும் மலக்கல்வியே என காண்குமரா, அவ்வளவுதான். ஐயா, இந்த இறை தன்மைங்கிறதே வேற ஒண்ணும் இல்லைங்க. சத்தியம்னு ஒரு தாய் ரூபத்தை வைத்தான், தந்தைன்னு ஒரு தர்ம ரூபத்தை வைத்தான், அவ்வளவுதான். சத்யை தர்மம் அப்படின்னு வைத்தான். இதுக்கு இந்த உலகம் கொடுத்துக்கிட்ட உருவங்கள் தான் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க இறைவன்லான்னு சொல்ற. அவனோட மூலப்பொருள் சத்தியமும் தர்மமா இருக்கிறது. இவர்கள் எந்த இறையை சொன்னாலும் அதனுடைய மூலப்பொருள் சத்தியமா தர்மமா இருக்கு, அவ்வளவுதான். இந்த சத்தியத்திற்கும் தர்மத்திற்கும் புறம்பானது அப்படின்றது இறை இல்லை, அவ்வளவுதான். எல்லாத்துலயும் பார்த்துட்டீங்கன்னா அதை முன்னிலைப்படுத்தி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்றேன். நீ இறையா காண முடியும் அப்படின்னா உன்னால இந்த அண்டத்தையே இறையாய் காண முடியும்.